முதல் வெற்றி புள்ளி செவன் ஆர்மி. முதல் வெற்றி புள்ளி வீரவநல்லூர் சுயம்பு ஸ்போர்ட்ஸ் கிளப். கொஞ்சம் விரைவா வாங்க, சர்ச்சில் மணி அடிச்சிட்டாங்க. டைம்ல டைம் குறைக்கப்படும், சீக்கிரம் வாங்க. மேலும் ஒரு வெற்றி புள்ளி செவன் ஆர்மி.
கேட்கணும் கேட்கல போட்டாலும் கேட்காதுல. அப்படி இருக்க கூட கேட்கவே இல்லைங்க. என்ன சொல்ல முடியல, உனக்கு எங்க தம்பி கமிட்டி எல்லாரும் பேசாதப்பா, பின்னால போட்டு அடுத்த நடுவர் மாத்திர போறாங்க. ஏ பவுலு,
ஸ்ப்ரே
அதெல்லாம் கமிட்டி மேல கோவத்தை காட்டுதியா நீ?
லாரன்ஸ், என்னவே உங்க டீம் வச்சிருக்க? செவன் ஆர்மி மேலும் ஒரு வெற்றி புள்ளி.
லைன் அம்பையர் கரெக்டா இல்லைங்க.
Veeravanallur Suyambu sports club.
super, அவ்வளோதான்டா.
Veeravanallur Suyambu sports club.
அண்ணன் சுந்தர் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துவார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
Third raid, third raid, third raid, third raid.
கால் பண்ணனா அவங்க
அப்படியா?
இங்க பாரண்டா, கைய பாரண்டா, நீயே சொல்லிட்டு இருக்க.
ரெண்டு வெற்றி புள்ளிகள் செவன் ஆர்மிக்கு.
மேலும் ஒரு வெற்றி புள்ளி செவன் ஆர்மிக்கு.
வருகை தந்து கொண்டிருக்கும் திடியூர் ஊராட்சி மன்ற தலைவர் we Balasubramanian அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். கமிட்டியினர் நீங்கள் வரவேற்பு வரவேற்பு செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். பாஸ்வேர்டு நேரத்துல இருந்தே சொல்லிட்டு இருந்தேன், காரணம் விட்டுங்க விட்டுங்க, கேட்கவே மாட்டீங்க. திடியூர் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்கள் நம் மத்தியில் வருகை தர உள்ளார்கள்.
ஆடுகளத்துக்கு வாங்க, டைம் குறைக்கப்பட்டுள்ளது, சீக்கிரம் வாங்க. இரண்டு வெற்றி புள்ளிகள். செவன் ஆர்மி பதினான்கு வெற்றி புள்ளிகள், MIYANPULI ஐந்து வெற்றி புள்ளிகள்.
திடியூர் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். எங்களது அழைப்பினை ஏற்று இங்கு வருகை தந்திருக்கும் திடியூர் ஊராட்சி மன்ற தலைவர் அண்ணன் we Balasubramanian அவர்களை, குட்டிகள் we Balasubramanian அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். இப்போது மட்டுமல்லாமல் தொடர்ந்து ஆதரவு நீட்டி வரும் திடீர் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். நமது அழைப்பினை ஏற்று வந்து இங்கு அமர்ந்திருக்கும் திடீர் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களுக்கு நமது ஊரை சார்ந்த மண்ணின் மைந்தன் பாஸ்கருடைய ஓனர் பாஸ்கர் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கடைசி மூன்று நிமிட ஆட்டங்கள். வீரவநல்லூர் சுயம்பு ஸ்போர்ட்ஸ் கிளப் அணியினர் ஆடுகளம் அருகில் வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். வீரவநல்லூர் சுயம்பு ஸ்போர்ட்ஸ் கிளப்
ஏன் ஏன் ஏன்பா
புள்ளிகள். Veeravanallur Suyambu sports club Veeravanallur Suyambu sports club அணியினர் ஆடுகளம் வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். பதினேழு எட்டு சாரி பதினாறு எட்டு பதினாறு எட்டு.
அண்ணா,
உட்காரவை.
கடைசி ஒரு நிமிட ஆட்டங்கள். வீரவநல்லூர் மிலிட்டரியில இருந்து வந்திருக்காங்க.
பதினேழுக்கு ஒம்பதுண்ணே.
பதினேழு வெற்றி புள்ளிகள் செவன் ஆர்மி, ஒன்பது வெற்றி புள்ளிகள் MIYANPULI.